Thiruvannamalai கிரிவலம் ரொம்பவே சிறப்பானது, எல்லாருக்குமே தெரிஞ்ச அறிந்த ஒரு விஷயம்தான். திருவண்ணாமலை கிரிவலத்தில் காணக்கூடிய அஷ்டலிங்கம் கோவில்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதலாவதாக இந்திரலிங்கம். ராஜகோபுரத்தின் அருகில் கிழக்கு திசையில் அமைந்திருக்கும் இந்திரலிங்கம் இந்திரன் வழிபட்ட லிங்கம் என்பதால் இந்த பெயர் உண்டானது. ரிஷபம் துலாம் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய சந்நிதி இது. சுக்கிரன் சூரியனுக்கு உரிய திசை கோயில் என்பதால் இங்கு வணங்கினால் அரசபோக வாழ்வை அடையலாம். இரண்டாவதாக அக்னிலிங்கம். தென்கிழக்கு திசையில் அமைந்து இருக்கிறது இந்த ஆலயம். சிம்ம ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய மூர்த்தி. சந்திரனுக்கு அக்னி வடிவில் காட்சியளித்த லிங்கமே இங்கு குளிர்ந்து அக்னி லிங்கமாக காட்சியளிக்கிறதாம். இந்த ஆலயத்துக்கு வந்து இறைவனை வழிபட்டால் மன சஞ்சலங்கள் நீளும் நீங்கும். மூன்றாவதாக ஸ்ரீ யமலிங்கம். தென் திசை அதிபதியான யமன் வழிபட்ட லிங்கம் இது. கிரிவலம் சென்ற யமனுக்கு சிவபெருமான் தாமரை மலரில் லிங்கமாக தோன்றி அருளினார். இந்த ஆலயத்து இறைவனை வழிபடுவதால் ஆயுள் பலம் உண்டாகும், வீண் விரயங்கள் நீங்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய மூர்த்தி இவர். நான்காவதாக நிருதிலிங்கம். தென்மேற்கு திசையின் அதிபதி நிருதி பகவானுக்கு நிருதீஸ்வரராக காட்சியளித்த ஈசன் இங்கு அருள்கிறார். இவரை வழிபட்டால் குழந்தை வரம் கிட்டும். மேஷ ராசிக்காரர்களின் பிரார்த்தனை தலம் இது. ராகு பகவான் இந்த திசைக்கு அதிபதி என்பதால் இங்கு வழிபட்டால் மன அமைதியை பெறலாம். ஐந்தாவதாக ஸ்ரீ வருணலிங்கம். வருண பகவானுக்கு ஈசன் நீர் வடிவ லிங்கமாக தரிசனம் அருளிய தலம் இது. மேற்கு திசையில் அமைந்திருக்கும் இந்த லிங்கத்தை வணங்கினால் சனி பகவானின் அருளை பெறலாம். தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் இடம் மற்றும் மகரம் கும்ப ராசிக்காரர்கள் இவரை வழிபட்டு வாழ்வில் சகல வளங்களையும் பெறலாம். ஆறாவதாக ஸ்ரீ வாயுலிங்கம். வடமேற்கு திசையில் அமைந்திருக்கும் ஆலயம் இது. பஞ்ச கிருத்திகா என்ற தேவலோக மலரின் வாசமாக தோன்றிய ஈசன் வாயு பகவானை இங்கு ஆட்கொண்டாராம். கடகராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தலம் இது. இங்கு வந்து வணங்குபவர்களுக்கு கேது பகவான் சகல யோகங்களையும் அளிப்பார். ஏழாவதாக குபேரலிங்கம். செல்வங்களை இழந்த குபேரன் இந்த இடத்தில்தான் அண்ணாமலையாரை தரிசித்து வணங்கி இழந்த செல்வத்தை மீண்டும் பெற்றார் என்கிறது புராணம். இந்த லிங்க மூர்த்தியை வழிபடுவதால் குபேர யோகம் சித்திக்கும், குரு பகவானின் திருவருள் கிட்டும். தனுசு மீன ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய சுவாமி இவர்.
இறுதியாக எட்டாவதாக ஈசானிய லிங்கம் வடகிழக்கு திசையில் சுடலையின் அருகில் அமைந்துள்ளது. நந்தீஸ்வர பகவான் வணங்கிய மூர்த்தி இவர். ஈசனை தவிர எதுவுமே சாஸ்வதம் இல்லை என்பதை உணர்த்தும் ஞான சந்நிதி இது. திசை அதிபதி புதன் என்பதால் இங்கு வணங்கினால் கலைகளில் தேர்ச்சி பெறலாம். மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய சந்நிதி இது.